அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடைகளை பார்த்து வருகிறோம். நாம் இதுவரை அலகு பதினைந்தில் நரம்பு மண்டலம் என்ற பாடத்தில் நியூரானுடைய அமைப்பு மற்றும் நியூரானுடைய வகைகளை பார்த்துள்ளோம். அதை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நாம் இன்றைய பாடப்பகுதியில் மூளையினுடைய அமைப்பு மற்றும் பணிகளை காண இருக்கிறோம். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். மனித நரம்பு மண்டலம். மனித நரம்பு மண்டலம் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று மைய நரம்பு மண்டலம், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் சிஎன்எஸ். இரண்டு புற அமைவு நரம்பு மண்டலம், பெரிஃபெரல் நர்வஸ் சிஸ்டம் பிஎன்எஸ். மூன்று தானியங்கு நரம்பு மண்டலம், ஆட்டோனோமிக் நர்வஸ் சிஸ்டம் ஏஎன்எஸ். இதில் ஒரு முக்கியமான ஒன் மார்க் கேட்கலாம். பிஎன்எஸ் ஏஎன்எஸ்னுடைய விரிவாக்கம் இது வந்து ஒரு முக்கியமான ஒன் மார்க்கில் கேட்கலாம். மனித நரம்பு மண்டலம் மூன்று வகைப்படும்: மைய நரம்பு மண்டலம், புற அமைவு நரம்பு மண்டலம், தானியங்கு நரம்பு மண்டலம். இதில் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். மைய நரம்பு மண்டலம். மைய நரம்பு மண்டலம் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று மூளை, மற்றொன்று தண்டுவடம். இதில் மூளை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மூளை மூளையினுடைய அமைப்பு பார்க்கலாம். அதில் மேலே உள்ள அமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது பெருமூளை. அடுத்ததாக ஹைப்போதலாமஸ், பிட்யூட்ரி சுரப்பி, கார்பஸ் கலோசம், சிறுமூளை, நடுமூளை, பான்ஸ், மெடுல்லா, மூளைத்தண்டு. நடுமூளை, பான்ஸ், மெடுல்லா சேர்ந்த அமைப்பு மூளைத்தண்டு. அடுத்ததாக மூளை உறைகள். மூளையினுடைய பகுதிகளை காண இருக்கிறோம். அதில் முதலாவதாக மூளையினுடைய உறைகள். மூளையில் மூன்று உறைகள் காணப்படுகிறது. மூளை உறைகளை மெனிஞ்சஸ் என்று அழைக்கலாம். ஒன்று டியூரா மேட்டர், இரண்டு அரக்கனாய்டு உறை, மூன்று பயோமேட்டர். இந்த மூன்று உறையும் மூளையில் காணப்படுகிறது. இதில் டியூராமேட்டர் என்பது வெளிப்புறச் சவ்வு, அரக்னாய்டு உறை என்பது அதிர்வு தாங்கி, மூளையில் ஏற்படக்கூடிய அதிர்வுகளை தாங்குவதற்காக பயன்படக்கூடிய உறை வந்து அரக்னாய்டு உறை. பயோமேட்டர் என்பது உட்புற மெல்லிய உறை, அதிக இரத்த நாளங்களை கொண்டவை. இந்த மூன்று உரையும் முக்கியமான கேள்வி. அடுத்ததாக டியூரா என்பதன் பொருள் என்னன்னா கடினமான அப்படின்னு அர்த்தம். அரக்னாய்டு அப்படின்னா சிலந்தி வலை போன்ற ஒரு அமைப்பு தான் நம்ம அரக்னாய்டு அப்படின்னு சொல்லுவோம். பயா என்பது மென்மையான, மேட்டர் என்பது சவ்வு.
அடுத்ததாக மூளையினுடைய பகுதிகள். மூளையினுடைய பகுதிகள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று முன்மூளை, இரண்டு நடுமூளை, மூன்று பின்மூளை. இந்த முன்மூளை மேலும் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பெருமூளை, இரண்டு டயன்செஃப்லான். இந்த டயன்செஃப்லானில் இரண்டு பகுதிகள் உள்ளது. ஒன்று தலாமஸ், மற்றொன்று ஹைப்போதலாமஸ். தலாமஸும் ஹைப்போதலாமஸும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் டயன்செஃப்லான். அடுத்தது நடுமூளையில் உள்ள பிரிவுகள் இல்லை. அடுத்தது பின்மூளை. பின்மூளை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று சிறுமூளை, இரண்டு பான்ஸ், மூன்று முகுளம். அடுத்ததாக நாம் முன் மூளையில் உள்ள பெருமூளை, டயன்செஃப்லானில் உள்ள தலாமஸ், ஹைப்போதலாமஸை பற்றி தெளிவாக பார்க்கலாம். முன்மூளை. முன்மூளையில் உள்ள பகுதிகள் பெருமூளை, டயன்செஃப்லான். டயன்செஃப்லான் என்பது தலாமஸும் ஹைப்போதலாமஸும் சேர்ந்த அமைப்பு தான் டயன்செஃப்லான். இதில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பெருமூளை. பெருமூளை வந்து பெருமூளை அரைக்கோளங்களாக பிரிக்கப்படுகிறது. இந்த படத்தில் பார்க்கிற மாதிரி இது வந்து இடது பெருமூளை அரைக்கோளம், இது வலது பெருமூளை அரைக்கோளம். வலது மற்றும் இடது என இரு பிரிவுகளாக பெருமூளையானது பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது இடது பெருமூளை அரைக்கோளம், வலது பெருமூளை அரைக்கோளம். இந்த படத்தில் தெளிவாக பார்க்கலாம். அடுத்ததாக இப்பிரிவுகள் செரிப்ரல் ஹெமிஸ்பியர் அல்லது பெருமூளை அரைக்கோளங்கள் என்று அழைக்கப்படும். ஆங்கிலத்தில் வந்து செரிப்ரல் ஹெமிஸ்பியர் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் பெருமூளை அரைக்கோளங்கள் என்று அழைக்கப்படும். அடுத்ததாக இந்த பெருமூளை அரைக்கோளங்கள் பெருமூளை கதுப்புகளாக பிரிக்கப்படுகிறது. இதில் நான்கு கதுப்புகள் உள்ளது. பெருமூளை அரைக்கோளங்கள் வந்து நான்கு கதுப்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றுடைய படங்களை பார்க்கலாம். முன்புற கதுப்பு, பக்கவாட்டு கதுப்பு, மேற்புற கதுப்பு மற்றும் பின்புற கதுப்பு என்று பெருமூளை அரைக்கோளங்கள் நான்கு பெருமூளை கதுப்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பெருமூளை அரைக்கோளங்கள் கார்பஸ் கலோசம் எனும் அடர்த்தியான நரம்பு திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். பெருமூளை அரைக்கோளங்கள் எதனால் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா கார்பஸ் கலோசம் எனும் நரம்பு திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது. அந்த கார்பஸ் கலோசம் என்ற அமைப்பை தான் நம்ம படத்தில் பார்க்கலாம். இரண்டு பெருமூளை அரைக்கோளங்களை வந்து அதுதான் இணைக்கிறது. இந்த படத்தில் பார்க்கலாம்.
அடுத்ததாக பெருமூளையினுடைய வெளிப்புற பகுதிக்கு பெயர் பெருமூளை புறணி. இது சாம்பல் நிறம் கொண்டது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. பெருமூளை புறணி எந்த நிறம் கொண்டதுன்னா சாம்பல் நிறம் கொண்டது. இந்த பெருமூளை புறணியில் அதிகமான மடிப்புகள் காணப்படும், பல சுருக்கங்கள் காணப்படும். மடிப்புகள் காணப்படும், பல சுருக்கங்கள் காணப்படும். இந்த பெருமூளை பகுதியில் உள்ள மேடாக உள்ள பகுதியை கயிறு என்று அழைக்கலாம். பள்ளமாக உள்ள பகுதியை சல்சி என்று அழைக்கலாம். பெருமூளையினுடைய உள்பகுதி ஆழமானது மற்றும் வெண்மை நிறம் கொண்டது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பெருமூளையினுடைய வெளிப்புற பகுதி வந்து சாம்பல் நிறம் கொண்டது. பெருமூளையினுடைய உள்பகுதி வந்து வெண்மை நிறம் கொண்டது. அடுத்ததாக பெருமூளையினுடைய பணிகள். சிந்தித்தல், சிந்தித்தல் பணியை செய்கிறது. அடுத்ததாக நுண்ணறிவு. அடுத்தது விழிப்புணர்வு நிலை. அடுத்ததாக நினைவு திறன், கற்பனை திறன், காரண காரியம் ஆராய்தல், மன உறுதி போன்ற பணிகளை பெருமூளை செய்கிறது. அடுத்ததாக டயன்செஃப்லான் என்று அழைக்கப்படும் தலாமஸ் மற்றும் ஹைப்போதலாமஸை பற்றி பார்க்கலாம். அதில் முதலாவதாக தலாமஸ். அந்த மூளையினுடைய அமைப்புல தலாமஸ் எங்க இருக்குன்னு பார்க்கலாம். தலாமஸ் ஆனது மெடுலாவை சூழ்ந்து காணப்படுகிறது. அதாங்க பாருங்க, பெருமூளையினுடைய உட்புற ஆழமான பகுதியான மெடுலாவை சூழ்ந்து தலாமஸ் அமைந்துள்ளது. இந்த படத்துல பார்க்கலாம் நாம, மெடுலா இங்கே இருக்கு. இந்த மெடுலாவில் அதற்கு மேலே சூழ்ந்து காணப்படுவது இதுதான் வந்து நம்ம தலாமஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த தலாமஸினுடைய பணி என்ன அப்படின்னா உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் முக்கியமான கடத்தும் மையமாக தலாமஸ் செயல்படுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான ஒன் மார்க். கடத்தும் மையமாக செயல்படுவது எதுனா தலாமஸ். ஏனென்றால் அது உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் மையமாக செயல்படுகிறது. அடுத்ததாக ஹைப்போதலாமஸ், அதனுடைய அமைப்பை பார்க்கலாம். தலாமஸுக்கு கீழே உள்ள பகுதி தான் நம்ம ஹைப்போதலாமஸ் என்று சொல்கிறோம். ஹைப்போ அப்படின்னு சொன்னா கீழே அப்படின்னு அர்த்தம். ஹைப்போனா கீழே. இது தலாமஸின் கீழ்ப்பகுதியில் உள்ளது ஹைப்போதலாமஸ். இதனுடைய பணி என்ன அப்படின்னா பசி, தாகம், தூக்கம், வியர்வை, பாலுறவு கிளர்ச்சி, கோபம், பயம், இரத்த அழுத்தம், உடலின் நீர் சமநிலை ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதுதான் இந்த ஹைப்போதலாமஸினுடைய வேலை. ஹைப்போதலாமஸ் உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது ஹைப்போதலாமஸ். ஹைப்போதலாமஸ் பிட்யூட்ரி சுரப்பினுடைய முன்கதுப்பு ஹார்மோன் சுரப்புகளை கட்டுப்படுத்துகிறது. பிட்யூட்ரி சுரப்பினுடைய முன்கதுப்பு சுரக்கும் ஹார்மோன் வந்து வளர்ச்சி ஹார்மோன் சொல்லுவோம். தைராய்டை தூண்டும் ஹார்மோன், இந்த ஹார்மோனுடைய சுரப்புகளை கட்டுப்படுத்துவது ஹைப்போதலாமஸ். ஹைப்போதலாமஸ் நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பு மண்டலத்தின் இணைப்பாக செயல்படுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பு மண்டலத்தின் இணைப்பாக செயல்படுவது எதுன்னு கேட்டால் அது ஹைப்போதலாமஸ். இந்த பகுதியில் நாம் மூளையினுடைய பெருமூளை, டயன்செஃபலான், தலாமஸ், ஹைப்போதலாமஸை பற்றி பார்த்துள்ளோம். அடுத்ததாக நாம் நடுமூளை, அதற்கு அடுத்ததாக பின்மூளை, அதிலுள்ள சிறுமூளை, பான்ஸ் முகுளத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.